ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் போய் சுற்றி பார்க்க ஆசைகள், கனவுகள் இருக்கும். ஃப்ளைட்டில் போய் நிறைய இடங்களை பார்க்கணும், அங்கே இருக்கிற ஒவ்வொரு இடங்களையும் சுற்றி பார்க்கணுமென்று ஆசைகள் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ முடியுமோன்ற பயத்தில் அந்த ஆசைகள் எல்லாத்தையுமே நாங்கள் மூட்டை கட்டி வச்சிருப்போம். அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தருக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் சூப்பரான ஒரு பேக்கேஜோட வந்திருக்கிறேன். Low budget Thailand tour. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு 2,10,000 தான் பேக்கேஜ். இதில் வந்து ஏர் டிக்கெட்டும் அடங்கும். 2 இரவு நீங்கள் பட்டாயாவில் தங்கலாம், 2 இரவு பேங்காங்கில் தங்கலாம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் புஃபே பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. பட்டாயாவில் பார்த்தீங்கன்னா டைகர் பார்க்கில் புலிகளோட நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம். பெரிய ஆக்கள் பெரிய புலிகளோட ஃபோட்டோ எடுக்கலாம், சின்ன ஆக்கள் சின்ன புலிகளோட ஃபோட்டோ எடுக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் Coral Island speed boat play கூட இருக்குது. அதில் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு அதுக்கு பிறகு எங்களுக்கு பசிக்கும் இல்லையா, லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் புஃபே தான் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங்காங்கில் ட்ரீம் வேர்ல்ட் ஸ்னோ டவுன் நல்லா சூப்பராக எங்களுக்கு ஸ்னோவில் எரிஞ்சு எல்லாம் விளையாடணும், ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைகள் இருக்குமில்ல, அந்த ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸையும் உங்களுக்கு தருவினம். அதெல்லாம் நீங்கள் விளையாடி போட்டு அதுக்கு பிறகு டின்னர் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆடம்பர கப்பலில், சொகுசு கப்பலில் ஒரு நைட் சூப்பரான டின்னர். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிறந்த நாள்ண்டா நீங்கள் கேக் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு பர்த்டே பாட்டு பாடுவீனம், அனிவர்சரி அனிவர்சரி பாட்டெல்லாம் பாடி சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரீ நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாப்பிங் பண்ணலாம். அதுக்கு பிறகு நீங்கள் மால்களில் போய் பார்க்கலாம், அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். சரியா? எப்படி பிடிச்சிருக்கா? இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணுமெண்டா அவங்களோட நம்பர் தார, நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெரிஞ்சு கொண்டு நீங்களும் வாங்க, நானும் வாரேன், சுற்றி பார்த்துட்டு வரலாம் தாய்லாந்தை. போலாமா?